ஷாப்பிங்கில் நைட்டி ஸ்லிப்போட ஸ்டாக் கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். இதனால் வரை நம்ம ப்ரா அட்டாச்மெண்ட்டோட கொடுத்தோம். பட் இந்த டைம் வந்து ப்ரா அட்டாச்மெண்ட் இல்லாமல் நார்மல் நைட்டி ஸ்லிப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹண்ட்ரட் சென்டிமீட்டர், ஓகேங்களா? டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா சேம் இதே பேட்டர்னில் நீக்கும் கீழே வர வந்துடும், ஓகேங்களாடா? பெட்டிக்கோட்டும் வந்து உங்களுக்கு சேம் இதே மாதிரி லோ நெக்காக நல்ல டீப் நெக்காகவும் இருக்கும். ரொம்ப ஃப்ரீயாக நெக்காலாம் இருக்காது. நீங்கள் party wear, cotton gown, nighty எதுக்குனாலும் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணுறச்சு நீங்கள் இன்ஸ்கர்ட் இன்னும் யூஸ் பண்ணணுன்ற இது இருக்காது, ஓகேங்களா? பார்ட்டி வியர் இப்போ மேக்ஸி கலெக்ஷன்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மேக்ஸிலாம் நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற ரயான் அர பாலிஸ்டர் மேக்ஸிஸ்க்கு யூஸ் பண்ண போடும்போது நீங்கள் இதை உள்ளே போட்டு போட்டிங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்காது, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி பனியன் கிளாத் மெட்டீரியல் தான். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரேஷஸ் எதுவும் ஏற்படுத்தாது, ஓகேங்களாடா? அதாவது எரியிற மாதிரியோ வெயிலுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாகவோ அந்த ஒரு இஷ்யூஸ் இருக்காது. செம்ம சாஃப்டான மெட்டீரியலு. போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்வெட் ப்ரூஃபும் கூட, ஓகேங்களா? நல்லாவே ஸ்வெட்டெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும் பனியன் கிளாத் அப்படிங்கிறதுனால. நெக் எல்லாமே இது மாதிரி எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கடா. ஸோ வந்து நெக்கு இறங்குறதோ லூஸ் ஆகுறதோ அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. சேம் இதே பேட்டர்னில் இருக்கும்டா நைட்டி ஸ்லிப்போட கலெக்ஷன், ஓகேங்களா? நீக்கும் கீழே வர இருக்கும், சைடில் ஓப்பன் இருக்கும், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. ப்ரா அட்டாச்மெண்ட் இல்லாமல் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க சேம் இந்த பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. ப்ரா அட்டாச்மெண்ட்டோட வருது ஒன் எயிட்டி தான். சேம் இதுவும் ஒன் எயிட்டி தான்டா. இது மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ போட செம ப்ரீத்தபிளாக இருக்கும். சைஸ் டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க, ஃப்ரீ சைஸ் தான் ஆக்சுவலாக, டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூ, டார்க் ப்ளூ, அதாவது இது வந்து ராயல் ப்ளூடா, இது navy blue colour, green colour, sky blue, peach colour, இது வந்து நாவல் பழ கலர், தென் வந்து Rama green colour, dark purple colour, baby pink colour, then black, ஓகேங்களா? டார்க்கில் ஒன்று லைட்டில் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ட்ரெஸ்க்குமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்டா. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது. மஸ்ட்டு நம்ம கேரி பண்ண வேண்டிய கலெக்ஷன், ஓகேங்களா? பார்ட்டி வேராக இருக்கட்டும், லெஹங்காஸாக இருக்கட்டும், எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உள்ளே அழகாக இது பண்ணி போட்டுக்கலாம், ஓகேங்களா? நைட்டிஸ்க்கு செம்ம ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். இது போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நீங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்டான ட்ரெஸ் போட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செம்ம கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸாக இருக்கும் இது, ஓகேங்களா? Thank you so much all.